சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் ஒரு ஒரு முக்கால் கிலோ கறி எடுத்துக்கிட்டேன். முக்கால் கிலோ இல்லைன்னா அரை கிலோ எடுத்துக்கலாம். நான் அரை கிலோக்கே ஒரு டம்ளர் தான் யூஸ் பண்ண போகிறேன். இதில் வந்து கல் உப்பு கொஞ்சம், உப்பு கொஞ்சம் போட்டு மிளகாய் தூள் போட்டு ஒரு நாலு விசில் விட்டுற போகிறேன். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. நாலு விசில் விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நான் ஒரு வடை சட்டி, பிரியாணி செய்கிற வடை சட்டி எடுத்துக்கிட்டேன். எண்ணெய் ஊற்றி பட்டை லவங்கம் ஏலக்காய் போட்டு தாளிச்சிட்டு அடுத்து நறுக்கி வச்சுருக்கேன் வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் ஒரு நான் ரெண்டு எடுத்துக்கிறேன், பெரிய வெங்காயம். உப்பு கொஞ்சம் சீக்கிரம் போட்டிங்கன்னா சீக்கிரம் க வணங்கும். நல்லா க கல் உப்பு போட்டிங்கன்னா நல்லா வணங்கும் சீக்கிரம். கல் உப்பு போட்டு இப்போ நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வணங்கட்டும். நல்லா வணங்கினதுக்கப்புறமா மீதி இருக்கிற பொருட்கள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா சாட்டே பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு தக்காளி போட்டுக்கலாம். தக்காளின்னா ஒரு நாலு எடுத்துக்கிறேன். பெரிய வெங்காயம், நல்லா பெரிய வெங்காயம் பெருசாக இருக்கிறது ரெண்டும், தக்காளி ஒரு நாலு எடுத்துக்கிட்டேன். போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. மீடியம் சைஸாக இருந்தால் நாலு எடுத்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆல்ரெடி நான் வேக வைக்கும் போது கொஞ்சம் போட்டிருக்கேன். அதனால் இதில் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா வணங்கட்டும். நல்லா வணங்கினதுக்கப்புறமா புதினாவும் கொத்தமல்லியும் ஒரு கட்டு எடுத்துக்கிறேன், போட போகிறேன். இப்போ ரெண்டும் சேர்த்து வரும் ஒரு கட்டு போட்டு வணங்கிட்டு ஒரு பச்சை மிளகா கொஞ்சம் போட்டிருக்கேன். வணங்கினதுக்கப்புறமா மிளகாய் தூள் போட்டுக்கலாம். சிம்பிளாக செய்ய போகிறோம். நான் மசாலா அதிகமாக இல்லாமல் வெறும் மிளகாய், தனி மிளகாய் தூள் வச்சு தான் பிரியாணி செய்ய போகிறோம். போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ நல்லா வணங்கணும். இந்த மாதிரி வேக வச்ச கறியை எடுத்து இதில் ஆட், கறி மட்டும் ஆட் பண்ணுங்க, தண்ணியை ஆட் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு கறியை மட்டும் போட்டு ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா வணக்குங்க. அதுக்கப்புறமா அந்த தண்ணியை நம்ம அப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். இதோடையே நான் தயிர் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லைனா ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ண போகிறேன். புளிப்பு உங்களுக்கு வேண்டாம்னா தக்காளியோடு நிறுத்திக்கோங்க. கொஞ்சம் தயிர் போட்டால் கொஞ்சம் கறி சாஃப்டாகுன்றதுக்காக நான் தயிர் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது போட்டு கொஞ்சம் நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா வணங்கட்டும். நல்லா சிம்மில் வச்சு வணக்குங்க, இல்லைனா தீ பிடிச்சிரும், அடி பிடிச்சிரும். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வேக வச்ச தண்ணியோடையே இப்போ நான் வந்து ஒரு கப்பு அரிசி போட்டிருக்கேன். அதனால் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்ற போகிறேன். ஆல்ரெடி இதில் ஒரு கப்பு தண்ணி இருக்கும். இன்னும் கொஞ்சம் மட்டும் ஊற்றி லெவல் பண்ணி நல்லா கொதிக்க, உப்பு கொதிக்கும் போதே சரி பார்த்துக்கோங்க தண்ணி எவ்வளோ வேணும்ன்ட்டு. தண்ணி டேஸ்ட் பண்ணி பார்த்தா கொஞ்சம் உப்பு தூக்கலாக இருந்தால் கரெக்டான பதம். இப்போ நான் பாஸ்மதி ரைஸு கழுவி இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இந்த தண்ணி நல்லா சுண்டி பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் மூடி போடணும். அது வரையும் நீங்கள் ஓப்பன்லேயே வேக விடுங்க. இப்போ அப்போ தான் உங்களுக்கு அந்த உதிரி உதிரியாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்துடுச்சா? இப்போ வந்து நீங்கள் தட்டு போட்டு மூடி நீங்கள் அடுப்பில் தோசைக்கல்லாம் வைக்கவே தேவையில்லை. இதை போட்டு கொஞ்சம் நெய் விட்டுக்கோங்க. நெய் போட்டுட்டு மூடி வச்சு சிம்லேயே வச்சு ஒரு அரை மணி நேரம் தம் போட்டிங்கனாவே போதும், சூப்பராக பிரியாணி ரெடி ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி ஈவனாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்போ மூடி போட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ சிம்மில் வச்சுட்டு பாருங்கள், இப்போ மூடி போட்டு இப்போ இந்த உங்கள்கிட்ட இந்த மாதிரி கல் இருந்தால் கல் எடுத்து வச்சிங்கன்னா ஸ்டீம் வெளியே போகாது. அவ்வளோதான். பாருங்கள், ஒரு இருபது நிமிஷம் கழித்து எடுத்தால் இந்த மாதிரி பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடும். இது நீங்கள் கிரேவி இல்லைன்னா ரைத்தாவோட சர்வ் பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும். என்னோடய ஸ்டைல் சிம்பிளான ரெசிபி, ட்ரை பண்ணி பாருங்கள்.